வணக்கம். காந்திமதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேளாளர் மகளிர் கல்லூரி, திண்டல், ஈரோடு. இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு அப்படின்னு பார்த்தா தொல்காப்பியர் காட்டும் சங்ககால மக்களோட வாழ்க்கை முறை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு. தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னா மூன்று வகை இலக்கணம் கூறியிருக்காரு. ஒன்று வந்து எழுத்து, சொல், மூணாவது வந்து பொருள். பொருளை தான் வந்து வாழ்வியல் முறைகளை கூறியிருக்காரு. இந்த வாழ்வியல் முறைகளை வந்து அகம், புறம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்காரு. இதில் அகம் அப்படிங்கிறது இல்லற வாழ்க்கையை குறிக்கிறதாகவும், புறம் அப்படிங்கிறது போர் வாழ்க்கையையும் காவல் வாழ்க்கையும் குறிக்கிறதாகவும் இருக்குது. இதில் அகம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா களவு, கற்பு அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காரு. களவு அப்படிங்கிறது வந்து திருமணத்துக்கு முந்தையதான தலைவன் தலைவியோட காதல் வாழ்க்கையை குறிப்பிடக்கூடியதாகவும், அது காதல் வாழ்க்கைக்கு அப்புறம் நடைபெறக்கூடிய அந்த திருமணம், அதுக்கு பின்பு இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து கற்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அகத்திணையை கூறுறதுக்கு வந்து நிலத்தை வந்து 5 வகைகளாக பிரிச்சிருக்காரு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படிங்கிறது அந்த 5 வகையான நிலங்கள். இதில் 5 வகை நிலங்களில் முதலாக இருக்கக்கூடியது வந்து குறிஞ்சி. குறிஞ்சி நிலத்தோட கடவுளாக வந்து முருகன் இருக்கார். குறிஞ்சி நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா குறவன், குறத்தி. குறிஞ்சி அப்படிங்கிறது வந்து மலையும் மலை சார்ந்த இடமும் வந்து குறிஞ்சியாக கூறப்படுது. இதற்கு வந்து கருபொருள் அப்படின்னு பார்த்தா மலையில் இருக்கக்கூடிய அந்த பறவைகளான மயில், இந்த மாதிரியான மயில், அதுக்கப்புறம் அவங்க அங்கே வாழக்கூடிய குறவன் குறத்தி, அவங்களோட தொழில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டை தொழில். அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பார்த்திங்க அப்படின்னா அருவி, இந்த மாதிரியான கருப்பொருட்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படிங்கிற உரிப்பொருளை வந்து குறிஞ்சி நிலத்துக்கு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக இருக்கக்கூடியது வந்து முல்லை நிலம். முல்லை நிலத்துடைய கடவுள் வந்து திருமால். முல்லை நிலத்துல இருந்து தான் இப்போ தற்போது இருக்கக்கூடிய அந்த வைணவ சமயம் அப்படிங்கிறத வந்து தோற்றம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. திருமால் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. ஆனால் சங்க காலத்தில் மாயோன் அப்படின்னு வந்து திருமாலை குறிப்பிடுறாங்க.
ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இடையன் இடைச்சி அப்படிங்கிறவங்க வந்து முல்லை நில மக்களாக இருக்காங்க. முல்லை நிலம் அப்படிங்கிறது காடும் காடு சார்ந்த பகுதி. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கால்நடை மேய்த்தல், கால்நடை வளர்த்தல், அந்த கால்நடை சார்ந்த அந்த பால் பொருட்களை வந்து உணவாக எடுத்துக்கிறாங்க. அதை வந்து பண்டமாற்றம் செஞ்சு தங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது முல்லை நிலமாக இருக்குது. மூன்றாவதாக இருக்கக்கூடியது வந்து மருதம். மருத நிலத்தோட கடவுள் வந்து இந்திரன். இந்திரன் அப்படின்னா தேவர்களுடைய தலைவன். மருத நிலம் அப்படிங்கிறது ஒரு செல்வ செழிப்பான பகுதியாக இருந்திருக்கு. ஏன்னா இங்கே வந்து எல்லா வளங்களும் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களும் பெரும்பாலும் குறிஞ்சியிலையும் முல்லையிலையும் கிடைக்காத எல்லா பொருட்களும் மருத நிலத்தில் கிடைக்குது. மருத நிலத்தில் வந்து பெரும்பாலும் தற்சார்பு உடைய நிலப்பகுதியாக வந்து மருத நிலம் தான் இருந்திருக்கு. மருத நிலம் அப்படிங்கிறது வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். இங்கே வேளாண்மை நடைபெறதுனாலேயே பெரும்பாலான பொருட்கள் இங்கே எல்லாமே கிடைச்சிருது. எல்லா இடத்துக்கு தேவையான மூலப்பொருட்களும் மருத நிலத்தில் இருந்து தான் கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான்காவதாக இருக்கக்கூடிய நிலப்பகுதி வந்து நெய்தல். கடலும் கடல் சார்ந்த இடமும் வந்து நெய்தல் நிலமாக இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் வந்து மீன் பிடிக்கிறத தொழிலாகவும், முத்து குளிக்கிறது, உப்பு எடுக்கிறது இந்த மாதிரியான தொழில்களை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஐந்தாவது இருக்கக்கூடிய நிலம் வந்து பாலை. தொல்காப்பியரை பொறுத்தளவுக்கு பாலை அப்படின்னு ஒரு தனி நிலப்பகுப்பு வந்து கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் தன்னோட நிலைகள்லேருந்து திரியிறப்ப வர்றதா வந்து பாலை நிலம். பாலை நிலம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் வறண்ட நிலப்பகுதி. அதாவது குறிஞ்சியும் முல்லையும் மழை பெய்யாம தன்னுடைய நிலையிலிருந்து திரியிறப்ப தான் பாலை நிலம் உருவாகுது. இந்த நிலப்பரப்பை வந்து மன்னர்கள் வந்து தாங்கள் போர் செய்யறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து பாலை நில திணையில எப்படி வருது அப்படின்னா பிரிதலுக்குரிய நிலமாக வந்து பாலையை சொல்லியிருக்காங்க. பாலை நிலம் வந்து போருக்குரிய நிலம் அப்படிங்கிறதுனாலேயே போர் தெய்வமான கொற்றவை தான் பாலை நிலத்துக்குரிய தெய்வமாக இருந்திருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா 5 நிலத்தோட நிலப்பகுப்பு. அடுத்தது புறம். புறம் அப்படிங்கிறது வந்து போரும் கொடையும் வந்து புறமாக சொல்கிறாங்க. போர் அப்படிங்கிறது வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா சங்க காலத்தில் முறையாக தூது அனுப்பி முன்னாடியே அறிவித்து அங்கே இருக்கிற மக்களையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு, அதாவது போர் செய்யாத மற்ற ஏனைய மக்கள்கள் குழந்தைகள் எல்லாம் அப்புறப்படுத்திட்டு தான் அந்த பகுதியில் வந்து போர் செஞ்சுருக்காங்க. எந்த மக்களுக்கும் இடையூறு வராத வகையில், மக்களை பாதிக்காத வகையில் தான் வந்து சங்க காலத்தில் போர் செஞ்சுருக்காங்க அப்படின்னு வந்து தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு. நன்றி.